வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வங்காள விரிகுடாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இலங்கைக்கு பாதிப்பா? வெளியான தகவல். நாடு திரும்பிய நாமல் கைதாகும் சாத்தியம். ஜனாதிபதியிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய முன்னாள் எம்பி. பாதுகாப்பு பிரதி அமைச்சரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளின் நம்பகத்தன்மைக்கு பாதிப்பு, சிறில் காமினி சுட்டிக்காட்டு. யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் படுகொலை. தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி வழக்கிலிருந்து துமிந்த விடுவிப்பு. எசல பெரஹராவை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள். அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படும் நிலங்கள். முத்துநகர் மக்கள் போராட்டம். மட்டக்களப்பு புகையிரத நிலைய விடுதி பகுதியில் தீ விபத்து. TikTok காதலனுக்கு பைக் வாங்க உறவினர் வீட்டில் திருடிய காதலி. யாழில் ஏழு பேர் கைது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே இன்று அதிகாலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது.
வங்காள விரிகுடாவில் இன்று அதிகாலை பன்னிரண்டு பதினொன்று மணிக்கு ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்தியாவின் தேசிய நில அதிர்வு மையத்தின்படி நிலநடுக்கத்தின் ஆழம் பத்து கிலோமீட்டர் ஆகும். நிலநடுக்கத்தினால் எந்த சேதமோ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்பட்டதாக எந்த தகவலும் இதுவரை இல்லை. இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்ட புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் ஜெனரல் தீபானி வீரகோன் நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினார். இலங்கையிலிருந்து சுமார் இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் அதன் அளவு இலங்கையில் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஆறாக பதிவானதாகவும் அவர் கூறினார். நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல பின்னதிர்வுகள் பதிவாகியிருந்தாலும் இந்த நிகழ்வு குறித்து பொதுமக்கள் பீதியடைய தேவையில்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இலங்கை வந்தடைந்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மாலைதீவிலிருந்து நாட்டை வந்தடைந்ததாகவும் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியேறுவதை பார்த்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாமல் ராஜபக்ஷ திட்டமிட்ட விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதை அடுத்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக நேற்று பிடியாணை உத்தரவு பிறப்பித்தது. அப்போது நாமல் ராஜபக்ஷ மாலைதீவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நாமல் ராஜபக்ஷ இன்று ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மனு மூலம் ஆஜராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் அவதூறான கருத்தை வெளியிட்டமைக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானக திஸ்ஸ குட்டியராட்சி மன்னிப்பு கோரியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் தான் தெரிவித்த கருத்துக்கு நிபந்தனையின்றி வருத்தம் தெரிவிப்பதாக அவர் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அவதூறுக்கு பத்து பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த வழக்கு தொடர்பான இன்றைய நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது அவரது சட்ட பிரதிநிதிகள் மூலம் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த விசாரணைக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நீதிமன்றில் நேரில் முன்னிலையானதை தொடர்ந்து இரு தரப்பினரும் வழக்கில் பரஸ்பர தீர்வை எட்டினர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரகலய என்று அழைக்கப்பட்ட போராட்ட காலத்தில் கிடைக்கப்பெற்ற பெருந்தொகை பணத்தை மோல்டா நாட்டில் முதலீடு செய்துள்ளதாகவும் சுமார் ஐந்து பில்லியன் ரூபா பணம் இவ்வாறு முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திச குட்டியாராச்சி கொழும்பில் வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகளின் போது தமது கருத்துக்காக வருந்துவதாக திச குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு பிரதியமைச்சராக அருண ஜெயசேகர பதவி வகிப்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் நம்பகத்தன்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இந்த விடயத்தில் அரசாங்கம் பொருத்தமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முன்னாள் இராணுவ அதிகாரி பாதுகாப்பு பிரதி அமைச்சராக பதவி வகிப்பது விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என கத்தோலிக்க திருச்சபையும் கருதுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்தவர்களுக்கு தொடர்பிருப்பதாக நாடாளுமன்றத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ கிழக்கு மாகாணத்தின் கட்டளை தளபதியாக பணியாற்றிய வேளை ஜெயசேகரவிற்கு இது குறித்து தெரிவித்திருந்ததா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜாலில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர்.
முதலாம் குறுக்கு தெரு மணியம் தோட்டம் பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய வைரமுத்து சாந்தலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபரும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது குறித்து உயிரிழந்தவரது சகோதரி வழங்கிய வாக்குமூலத்தில், நான் குறி சொல்லும் வேலை செய்து வருகிறேன். இரவு மூவர் வீட்டிற்கு வந்து தண்ணீர் கேட்டனர். அவர்களுக்கு தண்ணீர் எடுப்பதற்காக உள்ளே சென்ற வேளை அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடிச் சென்றனர். பின்னர் அதிகாலை மூன்று மணியளவில் நான் கட்டினை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்த வேளை தம்பி சடலமாக காணப்பட்டார் என கூறியுள்ளார். இருப்பினும் குறித்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் திருப்தியடையாத யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தங்கமுலாம் பூசப்பட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியின் உரிமை தொடர்பான விசாரணையில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவை அவ்வழக்கிலிருந்து விடுவிக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நேரடி மற்றும் சூழ்நிலை ஆதாரங்கள் இல்லாததால் துமிந்த திசாநாயக்கவை விடுவிக்க நீதவான் சதுரிகா டி சில்வா உத்தரவிட்டுள்ளார். ஹெவ்லோக் நகரில் ஆடம்பர வீட்டு வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியின் உரிமை தொடர்பான விசாரணையில் கடந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டார். பின்னர் பிணை மனு பரிசீலிக்கப்பட்டு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி நிபந்தனைகளின் பெயரில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு இலங்கை ரயில்வே திணைக்களம் பல விசேட ரயில் சேவைகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது.
இந்த விசேட ரயில் சேவைகள் ஆகஸ்ட் நான்கு முதல் ஆகஸ்ட் எட்டு வரை இயக்கப்பட உள்ளன. இவை கொழும்பு கோட்டை, கண்டி, மாத்தளை, நாவலப்பிட்டி மற்றும் பொல்ககவெல ஆகிய இடங்களை இணைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கண்டிக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக எட்டு விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்கள் இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அப்பகுதியில் வேலியிடப்பட்ட நிலங்கள் பல ஆண்டுகளாக விவசாய களமாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் முந்தைய ஆலோசனைகள், உரிய தகவல் அளிப்பு மற்றும் மக்கள் ஒப்புதல் இல்லாமல் அரசாங்கம் முன்வைக்கும் இந்த நடவடிக்கையை மக்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். எங்கள் காணிகளை எங்களுக்கு கொடு, திருகோணமலையின் வளங்களும் நிலங்களும் சூறையாடப்படுவதை நிறுத்து, அரிசி இல்லாமல் நாம் மண்ணையா சாப்பிடுவது, இந்திய கொம்பனிகளின் காணி மற்றும் வள திருட்டுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்குவோம் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பப்பட்டு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கவனஈர்ப்பு போராட்டத்தில் மக்கள் போராட்ட இயக்கத்தினர், சமூக அமைப்புகள், விவசாய சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காணி அபகரிப்புக்கு எதிராக குரல் எழுப்பியிருந்தனர். போராட்டத்தின் போது மாவட்ட செயலக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் கோரப்பட்டதுடன் அதற்கான தீர்வு எட்டப்படாவிடின் எதிர்வரும் நாட்களில் பரபரப்பான மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடரப்படலாம் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு புகையிரத நிலையத்தின் விடுதிகள் மற்றும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு அருகிலிருந்த காணியில் இன்று காலை தீ விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது.
இனந்தெரியாத நபர்களினால் இந்த தீ வைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகத்தின் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த தீ விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்ற இராணுவத்தினர், புகையிரத நிலைய காவலர்கள் மற்றும் மாநகர சபை முதல்வர், மாநகர சபை உறுப்பினர்கள் தீயினை கட்டுப்படுத்தும் செயல்பாடுகளுக்கு உதவி வழங்கி வருகின்றனர். பெட்ரோல் களஞ்சியங்கள் உள்ள காணிக்கு அருகில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதால் அவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு தரப்பினரும் குறித்த பகுதியில் குவிந்துள்ளனர்.
இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இப்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற முடியும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் அவர்களின் நாட்டின் சாரதி அனுமதி பத்திரம் உள்ள சுற்றுலா பயணிகள் இலங்கையில் எந்தவொரு வாகனத்தையும் செலுத்த அனுமதிக்கப்படுவார்கள் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் உரையாற்றிய அவர், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கொழும்பிலிருந்து முப்பது நிமிட பயண தூரத்தில் உள்ள வெரஹெரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகத்தில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்ளலாம். அதே நேரம் தேவையான சாரதி அனுமதி பத்திரம் அல்லது சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் இலங்கையில் வாகனங்களை செலுத்துவதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்தவுடன் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு வசதியாக இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில் வசதிகளை அறிமுகப்படுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தனது TikTok காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க உறவினர் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி காதலன் உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு போலீசார் நேற்று மாலை கைது செய்துள்ளனர்.
புலம்பெயர் தேசத்திலிருந்து விடுமுறையில் தாயகம் திரும்பிய குடும்ப பெண் தனக்கு உதவியாக நெருங்கிய உறவினரான குறித்த யுவதியுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது உடமையில் இருந்த நகைகள் சிறிது சிறிதாக காணாமல் போவதை உணர்ந்த பெண் குறித்த உறவினரான யுவதியை வீட்டிலிருந்து வெளியேற்றியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு நாள் குறித்த பெண்ணின் வீட்டிற்கு வந்த யுவதியை நிற்குமாறு கூறிவிட்டு குளியல் அறைக்கு சென்று திரும்பி வந்து பார்க்கும்போது தாலி கொடி காணாமல் போயுள்ளதுடன் குறித்த யுவதியும் அங்கிருந்து சென்றுள்ளார். இதனையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் குறித்த பெண் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டிற்கு அமைவாக விசாரணைகளை ஆரம்பித்த போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் குறித்த யுவதியை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டதில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞனுடன் TikTok மூலம் அறிமுகமாகி அவரை காதலித்து வந்த நிலையில் காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றினை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் உறவினர் வீட்டிலிருந்து சுமார் பத்தொன்பது பவுன் நகைகளை களவெடுத்து அதனை காதலனிடம் கொடுத்துள்ளதாக குறித்த யுவதி தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், காதலனின் மேலும் இரு காதலிகள், நகைகளை விற்க உதவியவர்கள், காதலனின் சித்தப்பா, சித்தி, நகைகளை வாங்கியவர்கள் என ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு பொரளை பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்டு பாரம் தூக்கியின் சாரதியை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பாரம் தூக்கியின் சாரதி இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பாரம் தூக்கியின் உரிமையாளரை ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொருளை கனத்த சந்தி பகுதியில் நேற்றைய தினம் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பாரம் தூக்கி ஒன்று ஆறு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மூன்று கார்கள் மீது மோதி பெரும் விபத்துக்குள்ளானது. இதில் அறுபத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததுடன் ஐந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து இந்த விபத்து தொடர்பில் இருபத்தி ஆறு வயதுடைய பாரம் தூக்கியின் சாரதி பொருளை போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் வைத்திய பரிசோதனையில் சாரதி கஞ்சா போதைப் பொருள் பாவனை செய்து வாகனத்தை செலுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பில் பொருளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.